மகா பெரியவா சரணம். பக்தி அப்படிங்கிற விஷயம் எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னா, யாகம், யோகம், தபசு, கர்ம யோகம் என்னென்னமோ சொல்றாங்களே, அதை விட மிகவும் பெரியது. ஏன் அப்படின்னா யாகம் செய்ய வேண்டும், தபஸ் செய்ய வேண்டும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா நமக்கு இது எதுவுமே தெரியாது. அப்ப இது செய்தாதான் இறைவன் அருகில் போக முடியுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அப்ப இது எல்லாமே செய்யும் பொழுது நமக்கு வந்து நான் செய்கிறேன் அப்படிங்கிற அகம்பாவம் இல்லாமல் செய்யணுங்கிறது ஒரு விஷயம். எப்ப நமக்கு தெரியலையே அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா அவனிடம் நம்ம பக்தி செய்ய முடியும். அந்த பக்தி எப்படி இருக்கணும்? பிரேம பக்தியாக இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா பகவான் அன்பு அப்படிங்கிற கயிற்றுக்கு கட்டுப்படக்கூடியவன். அதற்கு ஒரு அடையாளம் சொல்லணும் அப்படின்னா உடுப்பியில் இருக்கக்கூடிய கிருஷ்ணருடைய கோயில் எல்லோருமே பார்த்திருப்போம். அந்த மூலவரை பார்க்க வேண்டும் என்றால் அதிசயமாக இருக்கும் ஒரு சுவர், அதில் துவாரம், அந்த துவாரத்தின் வழியாக அந்த உடுப்பி கிருஷ்ண தரிசனம். இதுதான் பக்தனை அவர் காண்பிப்பது. எப்படியெல்லாம் பக்தனை ஆட்கொள்ளுகிறார், ஒரு பக்தனுக்காக அவர் எவ்வளவு கீழே இறங்கி வருகிறார் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த நிகழ்வுகள். அப்ப இதுக்கு எடுத்துக்காட்டா சொல்ற இந்த உடுப்பி கிருஷ்ணன் இப்படி இருப்பதற்கு முக்கியமான ஒரு காரணம் கனகதாசர் அப்படிங்கிற ஒரு பக்தர். அவர் எங்க இருந்தாரு? கர்நாடக மாநிலத்தில் வசித்து வருகிறார். அவர் ரொம்ப பணக்கார குடும்பத்துல பிறந்தவர், ஆடு மேய்க்கக்கூடிய இடைஜாதியை சேர்ந்தவர். ஒரு கட்டத்துல என்ன பண்ணுது அப்படின்னா, பணம் அப்படிங்கிறது வந்து பக்திக்கு இடையூறா இருக்குமோ அப்படின்னு அவர் நினைக்கிறார். கர்நாடகத்துல போரூருங்கிற இடத்துல ஆதிகேசவ பெருமாளுக்கு அற்புதமான ஒரு கோயில் கட்டுறார். எப்ப பார்த்தாலும் அந்த கோயிலுடைய வேலைப்பாடுகள் பிரமிக்க வைக்கும். இது கல்லா சந்தனமா பளிங்கா அப்படின்னு பார்த்து நம்ம ஆச்சரியப்படணும். சிற்பங்களுடைய வேலைப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அற்புதம். ஏன் அப்படின்னா செதுக்கக்கூடிய சிற்பிகள் அவ்வளவு பக்தி ஈடுபாட்டோடு செய்வதால் அது அவ்வளவு அழகாக இருக்கு. சரி, இப்போ கோயில் கட்டி முடிச்சிட்டார். மீதம் இருக்க பணத்துல என்ன பண்ணாரு? ஏழை எளியவருக்கு தானம் செஞ்சுட்டார். இப்போ அவர்கிட்ட கொஞ்சம் கூட பணம் இல்லையே, நம்மளுக்கு தான் தெரியுமே பணம் இல்லைன்னா நம்மக்கிட்ட யாருமே இருக்க மாட்டாங்களே. அப்போ அவருக்கு எந்த ஒரு தொந்தரவுமே கிடையாது. சுதந்திரமா ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இடுப்புல ஒரு துண்டோட ஆடு மேய்க்க குச்சியோட தான் இருப்பார். கிராமத்து அங்கே வந்து என்ன பண்ணுவாங்க, ஏதாச்சும் கூப்பிட்டு இந்த ப சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுத்தா சரின்னு சாப்பிடுவார். இல்லைன்னா என்ன பண்ணுவார், அவருக்கு பசி ஒரு பொருளாகவே தெரியாது, அது ஒரு பொருட்படுத்தவே மாட்டார். ஏன்னா சதாசிவ காலம் அந்த கிருஷ்ணன் தான் இருக்கானே, காட்டில் ஆடுகளை மேய விட்டுட்டு ஒரு மரத்தடியில உட்கார்ந்து கிருஷ்ணனுக்கு மானசீகமாக பூஜை செய்வார். இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த மானசீக பூஜை அப்படின்னு சொல்றது வந்து எவ்வளவு அற்புதமான விஷயம்னா, அதில் அவ்வளவு ஈடுபாட்டோடு இருந்தால் மட்டும்தானே இது சாத்தியம். இப்ப இவர் மானசீகமா பூஜை செய்யும் பொழுது இதுல தான் எல்லையே கிடையாது. குடம் குடமாக பால் அபிஷேகம் செய்யலாம், பெரிய பெரிய அண்டால சக்கரப்பொங்கல் செய்யலாம். அதுல அவருக்கு அவ்வளவு ஒரு திருப்தி. ஒரு நாள் வந்து ஒரு சின்ன விஷயம் நடந்து போகுது. சின்ன விஷயம் கிடையாது, பெரிய விஷயம். கிருஷ்ணதேவராயருடைய ராஜகுருவர் யார் அப்படின்னா வியாசராயர். ஒரு சமயம் அந்த பல்லக்கு பக்கத்துல அந்த பகுதியில வர்றார். வர்றப்போ ஒரு துளசி வனத்தை பாக்குறார். துளசி அப்படின்னாலே கிருஷ்ணனோட நினைவு தானே வரும். இவர் பெரிய கிருஷ்ண பக்தர். உடனே கீழே இறங்கி துளசியை பறிக்க அவருக்கு அவகாசம் இல்லை. அதனால மானசீகமாகவே துளசியை பறித்தார். இந்த விஷயம் நம்ம நல்லா கவனிக்கணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு நேரம் இல்லை செய்வதற்கு, ஆனால் மானசீகமாக செய்வதற்கு அழகாக நேரங்கள் இருக்கின்றன. நம் வேலையை செய்து கொண்டே மானசீகமாக அவனுக்கு குடம் குடமாக பால் அபிஷேகம் செய்யலாம், அவனுக்கு பொங்கல் தரலாம், துளசி மாலையை அனுபவிக்கலாம், அழகழகாக மாலைகளை கொடுத்து சரமாக தோர்த்து அவனுக்கு அணிவிக்கலாம். இத்தனையும் செய்ய முடியும் இல்லையா? இந்த விஷயங்களை அவர் செய்யறார். அதனால செய்யறாரு, மாலையா தொடுக்கிறாரு, உடுப்பி கிருஷ்ணனோட கழுத்துல சாத்திட்டார். இப்படி மானசீகமாக செஞ்ச பூஜையில கிருஷ்ணருக்கு சாத்தியமான கழுத்துல ஒரு பக்கம் மட்டும் தூக்கிட்டே நிக்குது. இதுல என்னவோ குறை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மனசுலயே என்ன பண்றாரு, இந்த மாலையை எடுக்கிறார். அது மேல தீர்த்தம் தெளிச்சு திரும்பவும் சாத்துறார். அப்ப ஒரு பக்கம் தூக்கின்னு இது என்ன இப்படி ஆகுதே அப்படிங்கிறப்ப சாமி சாமி அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. வியாசராயர் பல்லக்கு நிறுத்த சொல்லி அந்த அப்படியே ஒரு பதாகை போட்டிருப்பாங்களே அதை விலக்கி வெளியே பார்க்குறார். கொஞ்ச தூரத்துல கனகதாசர், நீங்க இப்ப மானசீகமா கிருஷ்ணனுக்கு சாத்திய துளசி மாலை அவன் கையில் இருக்கக்கூடிய மத்துல மாட்டிக்கிச்சு சாமி, அதை சரி செஞ்சீங்கன்னா அது ரெண்டு தொல்லையும் அழகாக நிற்கும் அப்படின்னு சொன்னோன்னு இவருக்கு படி திடுக்குன்னு தூக்கி போட்டுருச்சு. தன்னோட மானசீக பூஜை இவனுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு இவருக்கு பெரிய ஆச்சரியம். அது அவர்கிட்டயே கேட்கிறாரு. கனகதாசர் சொல்றாரு, நானும் கிருஷ்ணனுக்கு மானசீக பூஜை தான் செஞ்சிட்டு இருந்தேன். அப்படி செய்யும் பொழுது துளசியை பறிச்சு அவனோட திருவடிகள்ல நான் பூஜை செய்யும் பொழுது நீங்களும் மானசீகமாக துளசி மாலையை அவன் கழுத்துல போடுறத பார்த்தேன். அது ஒரு தோல்ல தூக்குற மாதிரி நின்றுக்கிட்டு இருந்துச்சு. நீங்களும் அந்த மாலையை எடுத்துட்டு திரும்ப திரும்ப போட்டு பார்த்தீங்க. இப்பவும் மாலை அவன் ரெண்டு தோல்லையும் சரியாய் விழல. அதனால தான் உங்ககிட்ட கூற வந்தேன், தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க சாமி அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ நீயா அப்படி கேட்குற, நீ என் பக்கத்துல வர முடியாதவனா, நீ தானே உண்மையான ஞானின்னு சொல்லிட்டு கனகதாசரை நோக்கி சொல்லிட்டு அவர் தங்கூட கூட்டிட்டு போறார். இவர் என்ன பண்றாரு, கண்ணனுக்கு ஆராதனை செய்யும் பொழுது நகரி வாசிக்கக்கூடிய கைங்கரியம் யாருக்கு கொடுக்கிறாரு, கனகருக்கு கொடுக்கிறார். இப்ப வியாசராயர் பெரிய குருமார் இல்லையா, அவருக்கு சீடர்கள் அதிகம். அந்த சீடர்களுக்கு தான் எப்பவுமே ஒரு பொறாமை இருக்குமே. குரு செய்வதெல்லாம் அதிகப்படியா தோணுச்சு. நம்ம எவ்வளவு சாஸ்திரம் படிச்சிருக்கோம், எவ்வளவு பெரிய வித்வானா இருக்கோம், எழுத்தறிவே இல்லாத இந்த ஆடு மேய்ப்பனுக்கு இவர் இவ்வளவு மதிப்பு கொடுக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறாமை ஆற்றாமை அதோட பேசுறாங்க.
ஒரு நாள் ஏகாதசி அன்னைக்கு நிச்சல உபவாசம் இருக்காங்க இல்லையா? அப்ப அப்படி இருந்த பகவத் கைங்கரியம் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காக வியாசராயர் என்ன பண்றாரு, சீடர்கள் எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு வாழைப்பழத்தை கொடுத்தாரு. இதை நீங்க யாரும் இல்லாத தனியான இடத்துல போய் சாப்பிட்டு வந்துருங்கன்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் தூணுக்கு பின்னாடி மறைஞ்சு சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. கனகதாசர் மட்டும் அப்படியே பழத்தை கொண்டு வந்து குருவே அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். என்ன கனகா நீ சாப்பிடலையான்னு கேட்டோன்னே, நீங்க யாருமே இல்லாத இடம்னு சொன்னீங்க, எங்க பார்த்தாலும் கண்ணன் இருக்கானே, அவனுக்கு தெரியாம எப்படி என்னால சாப்பிட முடியும் அப்படின்னு சொன்னோன்னே குருநாதருக்கு ரொம்ப சந்தோஷம். திரும்ப ஒரு சம்பவம் நடக்குது. வியாசராயர் தன்னுடைய சீடர்கள் எல்லார்கிட்டையும், நான் கையை உள்ளங்கை மூடிட்டு இருக்கேன் இல்லையா, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்குறப்ப ஒருத்தர் சுண்டக்காங்கிறாங்க, ஒருத்தங்க நெல்லிக்கனிங்கிறாங்க, யார் யாருக்கு என்ன தோணுச்சோ எல்லாம் சொல்றாங்க. கனகதாசர் கிட்ட அவங்க கேட்குறாங்க, எல்லா இடத்திலும் நிறைந்துள்ள வாசுதேவனே தங்கள் கையில் இருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குங்க. அதாவது கண்ணன் எல்லா இடத்துலையும் இருக்கார் இல்லையா, அப்ப எல்லா இடத்திலும் பரவியுள்ள வாசுதேவன் குருதேவரோட கையில மட்டும் இல்லாம இருப்பானா? ரெண்டாவது, சீடர்களுக்கு உள்ளங்கையில் நெல்லிக்கனியாக பகவானை காட்டித் தரக்கூடியவர் குருதேவர் தானே அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். குருதேவர் கையை பிரிச்சு காமிக்கிறாரு, வாசுதேவ சால கிராமம் அவர் கையில இருக்கு. அப்படி சீடர்கள் பிரமிச்சு போயிட்டாங்க. இப்ப கனகதாசரை பிரம்ம ஞானி அப்படின்னு ஒப்புக்கிறாங்க. சரி, இப்ப கனகதாசர் என்ன பண்றாரு, தன்னுடைய தான் கட்டிய கோயில் எழுந்திருக்கக்கூடிய பகவான் ஆதிகேசவன் இடத்த அதிக பிரேமை இருக்கிறவர். தன்னோட பாடல் முடிவுல எல்லாமே தன்னோட பேரை சொல்ல மாட்டார், ஆதிகேசவன் அப்படிதான் முத்திரை பதிப்பார். அப்ப எந்த பாடல்கள் ஆதிகேசவன் அப்படின்னு வந்தாலே இவர் எழுதின பாடல் நமக்கு தெரிஞ்சிடும். இப்ப கனகதாசர் என்ன பண்றாரு, உடுப்பிக்கு வந்து தங்குறார். இவர் கீழ் சாதியை சார்ந்தவர் அப்படிங்கிறனால உடுப்பி கோவிலுக்குள் அவரால் போக முடியல. இருந்தாலும் பக்தனுக்கு அதை பற்றிய கவலை கிடையாது இல்லையா? சதா சர்வ காலமும் வாசல் இருந்தபடியே வீணை மீட்டி பாடுவார். அதிலே அவருக்கு பெரிய திருப்தி. அதே போல ஒரு நாள் தன்னை மறந்து பாடி ஆடி கொண்டிருந்தார். இப்ப பிராமணோத்தர்கள் என்ன பண்றாங்க, கையில நீரோட வேதத்தை கூறிக்கிட்டே வர்றாங்க. அது சொல்லிக்கிட்டே வரும் பொழுது எங்க இவன் தன்னை மறந்து ஆடிட்டு இருக்கானே, அவன் தம்மேல பட்டா தீட்டாயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு கனகா நகரு நாங்க பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஞானம் இல்லாத உன்னோட ஆட்டையத்தையும் பாட்டையும் கேட்டு பகவான் சந்தோஷம் அடைவானா என்ன, எங்களுக்கு தொல்லையாக இல்லாமல் இங்கே இருந்து பின்னாடி போ அப்படின்னு சொல்லி அதட்டுறாங்க. உடனே தாசர் என்ன பண்ணிட்டாரு, கோயில் பின்னாடி போயிட்டாரு. அவர் அப்படி தேம்பி தேம்பி அழுகிறார். கண்ணா, எனக்கு உன்னோட பாட்டு கேட்டு மயங்காதவங்க கிடையாது, ஆனா என்னோட பாட்டு உனக்கு பிடிக்காதா கண்ணா அப்படின்னு கேட்டு அழுகிறாரு. நதி கோணலா இருந்தாலும் அதில் வரக்கூடிய நீர் கோணல் இல்லையே கண்ணா. மாடு கோணலா இருக்கலாம், ஆனால் பானல் கோணல் இல்லையே. நான் ஜாதிஹீனனா இருக்கலாம், ஆனா என்னோட பாட்டு உன்னை பற்றியது தானே கதறியபடி கதவுல முட்டிக்கொண்டு அழுகிறார். உள்ளே கர்ப்ப கிரகத்தில் கிழக்கு பார்த்து நின்று கொண்டிருந்த அச்சாவதார கண்ணனுக்கு கேட்காமல் இருக்குமா என்ன?
உடனே அவன் மேற்கு புறமாக திரும்பினான். தன் கையில் இருந்த மத்தால் சுவரை தட்டினான். சுவரில் இருந்த செங்கற்கள் சில கீழே விழுந்தன. கனகா என்று அழைத்தான். பகவான் குரலை கேட்டதும் திரும்பிய தாசர் சுவரில் ஒட்டையிருப்பதையும் அதன் வழியாக சுருண்ட கேசத்துடன் அழகான மயில் கொண்டையில் மயிலிறகு சொருகி காதில் குண்டலமும் மார்பில் நகைகளும் இடுப்பில் அரை ஞானம் கால்களில் சலங்கையுமாக கையில் மத்துடன் குழந்தை கண்ணனாக பகவானின் உருவம் தெரிந்தது. அப்படியே சந்தோஷத்துல கனகதாசர் ஆடி பாடி உள்ளம் குதூகலித்தார். இப்ப பிராமணோத்தகர் கோயில் கதவை திறந்து பார்த்தா பகவான் திரும்பி இருக்கிறத பார்த்து அப்படியே அவங்க அதிசயத்து போய் நிற்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கு அந்த உண்மை புரியுது. நீதான் உண்மையான பக்தன், எங்களை மன்னித்து விடு அப்படின்னு சொல்றாங்க. அன்னையிலிருந்து இன்னைக்கும் வரைக்கும் உடுப்பியில எப்படிங்க நம்மளுக்கு சேவை கிடைக்குது? அந்த மகாத்வாரம் வழியாக கிடையாது, பின்புறமாக கனகதாசரின் பக்தி துவாரம் வழியாகத்தான் நடைபெறுகிறது. இன்று கனகதாசர் ஜெயந்தி. இன்று அவரை நினைத்து நாமும் அவரை போல் மானசீகமாக அந்த கிருஷ்ணனை நினைத்து அவனுக்கு அத்தனை உபசாரங்களையும் செய்து நம் பக்தியில் இன்னும் திளைத்திருப்போம். மகாபெரியவாச்சரணம்.